மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நான் பேசி வருகிறேன். திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் கட்டி முடித்ததற்கான முழுமையான புண்ணிய பலன் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3 4 திருவோணம் அவிட்டம் உங்களுக்குத்தான் அந்த புண்ணிய பலன் கேளும். உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் அந்த அளவுக்கு அந்த ஆலயம் வளர்வதற்கும் வளர்ச்சிக்கும் காரணம். உங்கள் வம்சத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே அந்த புண்ணியம் கிடைக்கும், சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆயகலை 64க்கும் அதிபதி. வண்டி வாகனங்கள் ஒருவனுக்கு அமைய வேண்டுமானால் இவன் அருள் வேண்டும். பொருத்தம்னு சொல்கிறேன். இந்த காலத்தில் பண பொருத்தம் மன பொருத்தம் தான். ஆனாலும் இதை தாண்டிய ஒரு பொருத்தம் பார்க்காத காரணத்தினால தான் இத்தனை இவருடைய விவாகரத்து, கணவர் மனைவிக்குள்ள இத்தனை பிரச்சனைகள் வருகின்றது. அந்த பொருத்தம் யோனி பொருத்தம்னு சொல்லுவாங்க. அசுசையின் காரணமாக அதை நாம் பார்ப்பதில்லை, விட்டுடுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவியினுடைய பொருத்தத்தில் உடல் பொருத்தம் வேணும். அதைத்தான் கவிஞர் சொல்வார், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை, அந்த நிலையை யார் தருவானா? களத்திரகாரகன் சுக்கிரன் தருவான். எல்லாம் ஜோதிடத்தில் நம்ம சொல்லணுங்க. களத்திரகாரகன் சுக்கிரன் இருக்கின்ற இடத்தை வைத்தோ, சுக்கிரன் நல்லா இருக்கானா கெட்டு போயிட்டானா, சுக்கிரன் எந்த ராசியிலிருந்து எங்கு இருக்கின்றார், இதை ஒன்றை பார்த்தா போதுங்க. சும்மா ஏதோ ஒரு வெண்டைக்காய் வாங்குறோம், கத்திரிக்காய் வாங்குறோம், முருங்கைக்காய் வாங்குறோம், பார்த்து வாங்குறோம், தங்கத்தை கூட தரம் பார்த்து உரசி வாங்குகிறோம். ஆனால் இந்த கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு திருமண உறவை மட்டும் ஏதோ அந்த ஒரு மனப்பொருத்தத்தை வைத்து பார்த்து விடுகின்றோம். என்னை பொறுத்தவரை அற்புதமான ஒரு சக்தி மிக்க கிரகம் தான் களத்திரகாரகன். இந்த வருடத்துல ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ரெண்டு குருவினுடைய அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு வரப்போகின்றது. மேஷத்தில் இருந்து தன்னுடைய பகை வீடாகிய, அதாவது சுக்கிரனுடைய இடமாகிய ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறார் தேவகுரு பிரகஸ்பதி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சிக்கிறார் களத்திரகாரகன் சுக்கிரன். சிங்கத்தை அதன் குகையிலே சந்திக்கின்ற ஒரு திடம், ஒரு மனோ தைரியம், எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு வல்லமை. பார்த்தீர்களா? குருவினுடைய குருவு இது இவங்க சிறப்பாக இருக்கணுங்க. இந்த பார்வைக்கு அவ்வளோ வலிமை, அவ்வளோ சிறப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, வலிமை மட்டுமல்ல, களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குறுகிய காலமே இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம்.
சும்மா ஏதோ ஒரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி சொன்னால் மட்டும் போராது. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகளை எல்லாம் சில கிரகங்கள் தடுத்து விடும். எனக்கு சனி பயிற்சி இருக்குது, சனி பகவானுடைய பாதிப்பு இருந்தது, ஆனாலும் என்னையும் பாதிக்கலையே, என்ன காரணம்? சனி அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி இருந்தாலும் பாதிப்பு இல்லையேன்னு சிலர் சொல்றாங்க. காரணம் மற்ற கிரகங்கள் கவசமாக இருந்து காக்கின்றது. அதே நேரம் சனியனை விட்டு விலகிவிட்டார், எந்தவித நன்மையை பெற முடியலன்னா சனியினுடைய முழுமையான தாக்கத்தை மற்ற கிரகங்கள் தடுத்து விடுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசன்னத்துல தனிப்பட்ட முறையில பயிற்சி மட்டும் சொல்லாமல் மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே சொல்லுகின்றேன். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி, ஏன்னா இந்த வாரம் இந்த காலத்திலேயே குரு பயிற்சியும் நடந்து விடுகின்றது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 24/4/2024 மீனராசியிலிருந்து இரவு 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகி விடுகின்றார். ஒரு 24 நாட்களாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மகரத்துக்கு தரப்போகின்றாரா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கணும். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாயன மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் ரெண்டு பக்கமும் இடியா இருந்தாலும் கூட இனிமையான இசையை பெறுவது போல, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தலைமேல் தொங்கும் கத்தியை போல், தோல் மீது தொங்குகின்ற கத்தியை போல எந்த நேரம் எந்த விதமான பாதிப்புகளை எந்த விதத்திலாவது கொடுத்து விடுவார். தனக்கு சொந்தமாக இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாராமுகம் கிடையாது. அரசர் முதல் ஆண்டி வரை, தேவர் முதல் சராசரி மனிதன் வரை அவருடைய கர்மாவினுடைய பலனை தந்து விடுவார். கொஞ்சம் கவனமா இருங்க தயவு செய்து. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இனி இழப்பதற்கு என்ன இருக்கு? வீண் பழி பாவம் அத்தனையும் மொத்தமாக சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பாதிப்பு ஏற்பட்ட ஒரு நிலையில, பெற்ற தாய் தந்தையரையும் நம்மை விட்டு நகர்ந்து விட்ட ஒரு நிலையில, கடுமையான தொழில் போட்டி பொறாமை சந்தித்த நிலையில நண்பனும் பகைவனாகின்ற ஒரு நிலையைத்தான் சந்தித்து வந்தீர்கள். ஆனால் அதிலிருந்தெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தாக்கும். காரணம், களத்திரக்காரன் சுக்கிரன் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை தருகின்றார். ஆனாலும் குருவை பொறுத்த வரையும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீடு அதிர்ஷ்டத்தை தரப்போகின்றார். குருவினுடைய சுப பார்வை உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, அற்புதம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய புதிய மழலை செல்வமோ, குடும்பத்தில் ஒரு நிம்மதியோ, குடும்பத்தில் நினைவு வந்த குழப்பத்தை எல்லாம் இவர் தீர்த்து விடுவார்.
பிரகஸ்பதி. அதே நேரம் கலத்திரக்காரனை பொறுத்த வரைக்கும் மனைவி கணவருக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளும் அந்யோன்ய பாதிப்புகளும் வர இருக்கின்றது. கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு பிரிவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. சொல்ல வேண்டியது என் கடமை தான். எல்லாம் இந்த ஒரு காலத்தில் அந்யோன்ய கணவனுடைய உறவு எல்லாம் ஒரு புனிதமாக நினைக்கப்படும். இன்றைய காலத்தில் பொருளாதாரத்தை சார்ந்தே இருக்கின்றது. புசுக்குன்னு ஒரு கோபம், உடனே ஒரு பிரிவு. ஒரு காலத்தில் தன்னுடைய பிள்ளைகள் ஒன்றுமையாக வாழணும் என்றெல்லாம் நினைத்தார்கள். இன்றைய காலத்தில் தங்கள் சுயநலத்திற்காக தன்னுடைய பிள்ளைகள் உயர்ந்த பதவியில் இருந்தால் அவங்களோடு சார்ந்து ஒண்டிகள் கூட நினைக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம், மனோ தைரியம் கிடைக்கும். செய்த தவறுக்குரிய தண்டனை காத்திருக்கின்ற ஒரு நேரம்தான். கவலைப்படாதீங்க. ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருந்துட்டாலே போதும். நடப்பது பாதசனியாக இருந்தாலும் கூட பதறவே வேண்டாம். குரு பார்க்க கோடி நன்மை. சனி பகவான் தரக்கூடிய நிலையிலிருந்து, சனி பகவானுடைய பாதசனி பார்வையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் களத்திரகாரகன் சுக்கிரன், தேவகுரு பிரகஸ்பதி ஆகிய குரு பகவான். எந்த நிலையிலையும் நீங்க தளர்ந்து போக மாட்டீர்கள். அதே நேரத்தில் சுக்கிரன் மட்டுமல்ல, இதுவரை புதனை நீங்கள் பார்த்தறியாதவர்கள், புதனுடைய முழுமையான பலனை நீங்கள் அனுபவிக்காதவர்கள் இனி அனுபவிப்பீர்கள். யாரு உங்களை கைவிட்டாலும், யாரு உங்களை உதாசீனப்படுத்தினாலும் புதன் கைவிட மாட்டார். சுக்கிரனும் புதனும் இருவரும் சாதகமாக இருப்பதனால எந்த விதத்திலும் பணப்பற்றாக்குறை இருக்கும். கையில 10 பைசா இல்லைம்பீங்க, மாலைக்குள் அந்த பணம் சேர்ந்து விடும். யாரிடமும் சென்றும் கையேந்தாத ஒரு நிலை. சிறு தவறு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கிவிடும். அதை யோககாரகன் என்று சொல்லக்கூடிய, சர்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு தர காத்திருக்கின்றார். ஆசையை தூண்டுவார். ஒரு சின்ன தப்பு கூட மிகப்பெரிய பாதிப்பை தந்துவிடும். கவனமா இருங்க. பேரும் புகழுக்கும் பாதிப்பு வந்துவிடும். கற்ற கல்விக்கு பாதிப்பு வந்துடும். சேர்த்த செல்வத்துக்கு பாதிப்பு வந்துடும். கவனமா இருங்க. நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளுங்கள். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடுங்கள். அதே நேரத்தில் பிறருக்கு சுமை தாங்கி போல் வாழ்ந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். யாரெல்லாம் உங்களை எதிர்த்தார்களோ, யாரெல்லாம் உங்களை புறம் பேசினார்களோ, யாரெல்லாம் உங்களை ஒதுக்கினார்களோ அவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழுகின்ற நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களை தருகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் ராகு மட்டுமே சரியான நிலையில இல்லை. ராகுவை என்ற ஒரு கிரகம் மட்டுமே அனுகூலமற்ற நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரம் தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி சிறப்படையும். எனக்கு ஒரு பயம் என்னன்னா அந்த கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் தான். கொஞ்சம் பார்த்து நிதானமா இருங்க. நீண்ட தூர பயணங்களில் போகும்போது கவனமா இருங்க. சுவரை வைத்து தான் சித்திரம் வரைய வேண்டும். எந்த செல்வ ஆயிரம் நீங்க சம்பாதிச்சாலும் கூட அந்த உடல் ரீதியான வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்க பாதுகாத்துக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது உங்களுடைய மன வேதனை, மன கவலைகளை நீங்கள் யாரிடமாவது சொல்லியிருப்பீங்க எப்போவாது.
அது இப்போ உங்க பாதிப்பை தரலாம், மிரட்டப்படலாம், உருட்டப்படலாம். அதை பற்றியெல்லாம் அஞ்ச வேண்டாம். காரணம், களத்திரக்காரன் சுக்கிரனை சாதாரண இடம் போட்டுறாதீங்க. அசுரனுக்கே குரு அல்லவா உங்களை காத்து நிற்பார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்னுடைய அனுபவத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க பாதம் படுகின்றேன். காரணம், இந்த மாயன் மயனை அதிகம் பார்க்கிறதுல மகர ராசிக்காரர்களும் உண்டு. உங்க நலன், உங்க வாழ்க்கையில எந்த துன்ப துயரம் வந்தாலும் போராடி வெற்றி பெறுகின்ற ஒரு மனோதிடம் உங்களுக்கு உண்டு. அதை தரக்கூடியவன் சுக்கிரன். நான் சொன்னேன் அல்லவா, இரண்டு குருவும் உங்களுக்கு துணை இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரே ஒரு செயலும், மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் கணவன் மனைவி உறவு, எந்த உறவு பாதிக்கப்பட்டாலும் சுக்கிரனுக்குரிய அந்த வெள்ளிக்கிழமையில சப்த மாதான்னு சொல்லுவாங்க. சப்த மாதால இந்திராணின்னு ஒருத்தி இருக்கா. இந்திரனுக்கு தாய், இந்திரனுக்கு தாய் என்று சொல்வதை விட தாயின்னு தான் சொல்லுவேன். இந்திரன் தவறு இழைத்து கஷ்டப்படும் போதெல்லாம் அவனை காத்து ரட்சிக்கின்ற ஒரு மனைவி தான் அவன், இந்திரனுடைய மனைவி தான். இந்திராணியை பொறுத்த வரைக்கும் சப்த மாதால மட்டும் ஒருத்தி இல்லைங்க. அவ நவ கிரகங்களுக்கும் அவதான் தாய் போன்றவள். என் அன்னை பிரத்திகராவுடைய அம்சம். அப்படிப்பட்ட அந்த இந்திராணியை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு மனமுருக பிரார்த்தனை பண்ணி நான் சொல்லுகின்ற மந்திரத்தை நேரில் தான் தரணும், வேற வழி இல்லை என்ற காரணத்தினால ஓம் ஈம் இந்திராணியே நமக. அந்த பீஜம் சொல்லுவாங்க ஒவ்வொரு மந்திர. காளிக்கு கிளீம், முருகனுக்கு சாம், பௌடேஸ்வரிக்கு கிரீம், சுப்பிரமணியருக்கு சாம் என்பது போல இந்திராணிக்கு ஈம் என்ற பீஜம். ஓம் ஈம் இந்திராணியே நமக என்று மனம் முருக ஒரு 51 முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்க வாழ்க்கையில தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய எதுவாயினும் தீரும், வறுமை நீங்கி நிம்மதி தரும். அதாவது இந்திரனுக்கே மனைவி அல்லவா, இந்திரனுக்கே தாய் போல் காத்தவள் அல்லவா, உங்களையும் காப்பாள். அது மட்டும் கிடையாதுங்க, திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல குருவுக்கு கும்பாபிஷேகம். உலகின் முதல் முதலாக பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுக்கு 8 அடி உயர குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். நம்மளுடைய தலைவிதியை எழுதுபவன் பிரம்மாவாக இருந்தாலும் சரி, அந்த பிரம்மாவின் தலைவிதியையே மாற்றியவன் விஷ்ணுவினுடைய அம்சமாய ஹயக்ரீவர். லலிதா சகஸ்ரநாமத்தை அகத்தி இருக்கும் லோபமுத்ராவுக்கு தந்த அற்புத சக்தி. விதியை மாற்ற அந்த வித்தகன். கலைகளில் நம்ம சிறந்த இடத்தை நோக்கி நகர்வன். உங்க பிள்ளைகள் படிக்கவில்லையா? உங்க பிள்ளைகள் உங்களை பாராமுகமாக இருக்கின்றார்களா? உங்க பிள்ளைகள் தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமைப்பட்டு விட்டார்களா? தவறான பாதையை நோக்கி போகின்றாரா? உங்கள் கணவன் தவறான பாதையை நோக்கி போகின்றாரா? நீங்கள் ஹயக்ரீவனுடைய வழிபாடு, அதுவும் சொல்லப்போனால் 6 அடி உயரத்தில் உலகின் முதல் முதலாக ஹயக்ரீவனுக்கு கும்பாபிஷேகம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நீங்கள் மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 திருவோணம் அவிட்டம் 1, 2 அவசியம் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும்.